Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு ரங்கநாதர் திருக்கோவில் ஸ்ரீரங்கம் தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா regular basis. Place of posting Trichy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, சம்பளம் எவ்வளோ, எத்தனை பேருக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, தகுதி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மொத்தம் முப்பத்தி ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இளநிலை உதவியாளர் பிரதான திருக்கோயில், சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து பேருக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு கூர்கா பிரதான திருக்கோவில், சேலரி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் ரெண்டு போஸ்டிங். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது திருவழகு பிரதான திருக்கோயில், பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரலும் சேலரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்கு பேருக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து கால்நடை பராமரிப்பாளர் பிரதான திருக்கோயில், சேலரி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது பெரிய சன்னதி உடல் பிரதான திருக்கோயில், சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆறு பெரிய சன்னதி வீரன் வீரவண்டி பிரதான திருக்கோயிலில் போஸ்டிங்கு, சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்த்து பெரிய சன்னதி சேமக்கலம் மற்றும் இதர வாத்தியங்கள் போஸ்டிங் பிரதான திருக்கோயில். சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் ஒரு போஸ்டிங். எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சான்று பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயித்து தாயார் சன்னதி வீரவண்டி மற்றும் இதர வாத்தியங்கள் பிரதான திருக்கோயிலில் போஸ்டிங்கு. சேலரி பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் யாதொரு சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது உதவி யானை கா பாகன் பிரதான திருக்கோயிலில் போஸ்டிங்கு பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யானைக்கு பயிற்சி அளித்து கட்டுப்படுத்தி வழிநடத்தும் திறனுடன் யானைக்கு கட்டளையிட்டு கட்டுப்படுத்துவதற்கான மொழியை பேசும் திறனும் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து சலவையாளர் பிரதான திருக்கோயிலில் போஸ்டிங் பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வரலும் சேலரி. ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்று கூட்டுபவர் உபதொழில் உறையூர் ஆலயத்தில் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. தமிழில் எழுத மற்றும் படிக்க தெரிந்திருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூட்டுபவர் உப கோவில் திருவெள்ளறை ஆலயம், அதுக்கு சேலரி பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. தமிழில் எழுத மற்றும் படிக்க தெரிந்திருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணு கூட்டுபவர் உபகோவில் மேலன்பில் ஆலயம், சேலரி பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூட்டுபவர் உபகோயில் கீழன்பில் ஆலயம், பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரலும் சேலரி. ரெண்டு போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. தமிழில் எழுத மற்றும் படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் ஃபில் பண்ணி attachment extra qualification experience certificate இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் இணைச்சி இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் ஸ்ரீரங்கம் திருச்சிராப்பள்ளி six two zero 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 six அப்படிங்கிற அட்ரஸுக்கு இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள்ளர நேர்லேயோ அல்லது ரிஜிஸ்டர் போஸ்ட்டு ஸ்பீட் போஸ்ட்லேயோ அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா எத்தனை பேர் விண்ணப்பிக்கிறீங்களோ அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க நன்றி வணக்கம்.